வாங்க வாங்க, என்ன இவ்வளோ நேரமா வந்துட்டீங்க எல்லாரும்?
இல்லைங்கக்கா, நேரமாக வந்திருப்போம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா வீட்டில் எல்லாரும் கிளம்புறதுக்கு.
சரிடாம்மா, சரி சரி. அவங்கெல்லாம்?
இது என் அண்ணன், உங்களுக்கு இது தெரியும்ல. அவங்க அண்ணி, அவங்க இப்போ தான் முத தடவை வந்திருக்காங்க. அது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி சுபிக்ஷா. அப்புறம் பின்னாடி நிற்கிறது அம்மா அப்பா, அவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல.
ஓ சரிம்மா சரிம்மா.
என்ன சந்தோஷ், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வர நேரம் ஆ? எப்ப வர சொன்னா எப்ப வரீங்க? ஆ இல்லைண்ணே, சாரிண்ணே.
சரி சரி, உள்ள போங்க. இது யாருடா இது? பட்டு பாவாடை தாவணியில கலக்குறாங்களே.
நான் தான் பூமாரி.
ஐயோ பூமாரியா? நான் கூட யாரோ நினச்சிக்கிட்டேன்டா. பொக்குன்னு இருக்கிறத பார்த்தோன்னே. உள்ள வாங்க உள்ள வாங்க.
இந்த கல்யாணத்துல தான் குடும்பம் எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு இருக்குதோ என்னவோ. ஆமாங்க சம்மந்தி, நான் கூட கல்யாணம் நடக்க போகும்போது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்தேன். ஆனா எல்லாம் கூடி வந்துருச்சுன்னா பாத்துக்கங்களே.
அதுவும் இல்லாமல் மருமவ எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. உங்களை தான் பிரின்சிபலாக மாற்றிட்டாங்களாமே.
ஆமாங்க, எல்லாம் எப்ப கூடி வரணும்னு இருக்கோ அப்பதாங்க நடக்கும். எதுவும் நம்ம நினைச்சபடி நடக்காதுங்க. ஆமாங்க சம்மந்தி, பையனும் ம- மருமவளை கல்யாணம் பண்ணிட்டான், அதுவும் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டான்ற ஒரு கோவத்துல தான் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வெறுப்பா இருந்தேன். ஆனா மாப்பிள்ளை எனக்கு புரிய வச்சதுக்கு அப்புறம் இவங்களை ஒதுக்கி வைக்கிறது சரியா வரல. அதுவும் இல்லாம நம்ம ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்தோம். நாலு பிள்ளைங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லி அதிக வாழ்க்கையே நல்லபடியா இருக்கணும்னு திருத்துறோம். ஆனா நம்மளே போய் தப்பு பண்ணணும்னா எப்படின்னு பாத்துக்கோங்க. மாப்பிள்ளை மட்டும் சொல்லி எனக்கு புரிய வைக்கலன்னா இவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க முடியாது. வீட்டுக்குள்ள வந்தவங்களையே நான் அப்படி பேசி கண்ணா பின்னான்னு பேசி அனுப்பி வச்சேன். அவர் தான் எனக்கு எல்லாமே பேசுனதுன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, என் மருமக வந்த நேரம், மகாலட்சுமி வந்த நேரம் தான் என் வாழ்க்கையிலயும் பாருங்க. இத்தனை வருஷம் அஞ்சும் பத்து சம்பாதிக்க அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டேங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, பிள்ளைங்களை கரை சேர்க்கணும்னு வாயை கட்டி வயித்தை கட்டி சம்பாரிச்சு ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கை கட்டினது வாய் கட்டாத கதையா வர்றது எல்லாமே அப்படியே ரொட்டேஷன் ஆகி போயிடும். ஆனா என்னைக்கு என் பையன் கையை விட்டு போனானோ அதுக்கப்புறம் என் கையை உடஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவன் பாதி நான் பாதின்னு போட்டு வாங்கின வீட்டுக்கு டியூவை கட்டி ஏதோ ஒன்று பண்ணிடுவோம்னு நினைச்சோம். கடைசியில எதுவுமே இல்லைன்னு ஆனோனையும் மனசே வெறுத்து போச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டை என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு. ஆனா பாருங்க, மரும வந்த நேரம் வந்த சம்பளத்தை மூணு மடங்கா ஏத்தி கொடுத்துட்டாங்க.
ஆ, மாமா நான் பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுமா.
இல்லைங்க மாமா, நீங்கள் சொல்கிறீங்களே நான் வந்ததுனால தான் நான் வந்ததுனால தான் சொல்கிறீங்களே, முதல்ல நீங்கள் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கீங்க, அதனால தான் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் வந்ததாலேயோ இல்லை வேறு எந்த மாற்றத்தினாலேயோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் கிடைச்ச பலன் தான் அது. அதனால் இப்படி சொல்லாதீங்க மாமா.
இதுக்கு பேர் தான் தன்னடக்கம். எப்படியா இருந்தாலும் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா, இம்பிட்டு தன்னடக்கமா.
அது அப்படி இல்லம்மா, இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். ஆனா கடவுள் எனக்கு இவருக்கு இந்த வேலையை கொடுக்கணும்னு நினைச்சாரா என்ன? இல்ல இல்ல, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இது கிடைக்கணும்னு இருக்கு, அதுதான்.
இவங்கெல்லாம் இப்படி பேச பேச கேட்க அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. நம்ம பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கோம். இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. நம்மளை பார்க்குறாங்களே இல்லையோ, நம்ம பிள்ளைய பார்த்து சந்தோஷமா வச்சுக்கிட்டா அதுவே போதும்.
சரி, மத்ததெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்குவோம். முதல்ல இங்க நடக்க வேண்டிய கல்யாண வேலையை பார்ப்போம். <laughs> வாங்க. இத்தனை நாள் நாங்க ஆசைப்பட்டதே உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையணும் தாம்மா. ஆனா இப்போ உனக்கு ஒரு ஃப்ரெண்டா, ஒரு வெல்விஷரா, ஒரு தோழியா எல்லாமே காவியா இருப்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சரிங்களா?
ம் சரிப்பா.
எம்மாடி, நீங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்கு பிள்ளைங்க தான், சரியா? உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பார்த்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு தான், சரியா? கயல் எப்படியோ காவியாவும் எங்களுக்கு அப்படித்தான்.
ஆமாம்மா காவியா, கயல் எப்படி எங்ககிட்ட எல்லாத்தையும் உரிமையோட கேட்கறாளோ அந்த மாதிரி நீயும் எங்ககிட்ட உரிமையா கேட்கலாம், சரியா? உனக்கு நான் அதை பண்ண மாட்டோம் இதை பண்ண மாட்டோம்லாம் இல்லை. ரெண்டு பிள்ளைங்களுக்கு எதை வேணாலும் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
இனிமே நீங்கள் சின்ன பிள்ளைங்க கிடையாதுமா. கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே ஆடம்பரம் சொகுசெல்லாம் அங்கே இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஆனால் அதை நம்ம பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் அது நமக்கு ஆடம்பரமாக இருக்கிறதும் சந்தோஷத்தை கொடுக்கறதும் இருக்குது, பிரச்சனையை கொடுக்கறதும் இருக்குது. வீட்டில் மாமனார் மாமியார் வயசாகி போச்சு, இப்போ இருக்க தெளிவாக அப்போ இருக்குமான்னு கேட்டால் அவங்களுக்கு இருக்காதுமா. குழந்த மாதிரி தான், என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏதோ தப்பாக ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாலும் சரி அவங்க அப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். அவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் குடும்பம் குடும்பமாக இருக்காது.
ம்
கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கலந்தது தாம்மா வாழ்க்கை. எல்லா சந்தோஷத்தையுமே வாழ்க்கையில கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கவே அப்புறம் வாழ்க்கை திகட்டி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளே என்னடா இது வாழ்க்கை இப்படி போரா இருக்கே, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு தோன்ற மாதிரி ஆகி போயிடும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து கல்யாணம் ஆகினதுலேருந்து நீ பிறக்கிற வரைக்குமே கஷ்டம்தான். நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சமே வந்துச்சுன்னா பாத்துக்க. அம்புட்டு கஷ்டப்பட்டோம் சாப்பாடு தண்ணி இல்லாம. ஆனா உங்களுக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு.
அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கணும். அதுவும் இல்லாமல் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டைனா மாமனார் மாமியார்கிட்ட சொல்லக்கூடாது, பெற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. நாலு செவுத்துக்குள்ளே நீங்களே பேசி முடிவு பண்ணி அது என்ன ஏதுன்னு தீர்த்துக்கணும். மூணாவது மனுஷங்களை நுழைய விட்டால் அவங்க ஒன்று சொல்ல, நீங்கள் ஒன்று சொல்ல, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒன்று சொல்ல அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்.
உங்களால் வரும்.
முடியாத பிரச்சனைனா பெற்றவங்க எங்ககிட்ட சொல்லலாம். உங்களாலேயே முடியுன்ற போது, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை கிடையாது, சரியா?
ம் சரிம்மா.
அதுவும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சண்டை ஏதாவது ஒன்றுனாலும் வந்த உடனே வீட்டில் வேலை முடிச்சு வந்த புருஷன்கிட்ட சொல்லக்கூடாது. அவங்கக்கிட்ட சொன்னால் என்ன பண்ணுவாங்க, வெளியவே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் வருவாங்க. இதில் வேற அவங்களையும் பிரச்சனையை பண்ணி விட்டா அப்புறம் உங்கள் நிம்மதி கெட்டு போகும். எதையுமே பொறுமையாக என்ன ஏதுன்னு யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தெளிவான முடிவெடுக்கணும். நாங்கள் பாரு தப்பான ரெண்டு தடவை ஒரு முடிவு எடுத்து தான் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதனால தான் சொல்கிறேன், எதையாக இருந்தாலும் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவெடுங்க.
மா, அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிற அறிவுரை எல்லாமே எங்களுக்கு வாழ்நாளில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருந்த மாதிரி அங்கேயும் போய்கிட்டு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறது எட்டு மணிக்கு எந்திரிக்கிறதுன்னு இருக்கக்கூடாது. நேரங்காலமாக எந்திரிச்சு வீட்டு வேலை பார்க்கணும் மேடம். அது மட்டும் இல்லை, சமையல் வேலை ரெண்டு பேத்துக்கும் சுத்தமாக தெரியாது.
என்னது, உங்களுக்கு சமையல் தெரியாதா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
ஐயையோ, உங்களுக்கு சமையல்லாம் தெரியும். உங்களுக்கு காய் கட் பண்ணி கொடுத்து நான் எப்படியோ ஓட்டிடலான்னு பார்த்தேன். கடைசியில் உங்களுக்கும் தெரியாதா?
ஐயையோ, எனக்கு சுத்தமாக சமையல்னாலே என்னன்னு தெரியாது. வாங்கி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மட்டும்தான் தெரியும். உங்களை வச்சு நான் ஓட்டிடலான்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் அவ்வளோதானா?
இந்த காலத்து பிள்ளைங்க படிப்பு படிப்புன்னு படிப்பை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர படிப்புக்கு அப்புறம் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குன்னு தவிர வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிறதே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கை கட்டி நிற்க வச்சிருவீங்க போல இருக்கே. இனி நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு வரணும் போலயே.
எப்படியோ இத்தனை நாள் தவத்துக்கு அப்புறம் ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஒரே மேடையில. என்னடி பாப்பமா, சந்தோஷமா?
சந்தோஷம் இல்லாமையா, ஊறுபட்ட சந்தோஷம் உள்ளுக்குள்ளே கொட்டி கிடக்குது. என்னை விட்டா கொட்டுற மேளத்துக்கு போய் ஆடிவிட்டே வந்துடுவேன்.
ஒவ்வொரு தடவையும் பிள்ளையோட கல்யாணத்துல எத்தனையோ கனவுகளோட தான் கொண்டு வரோம். அத்தனையும் ஒரு நிமிஷத்துல தவிடுபடி ஆகுற மாதிரி எல்லாமே ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு முடிஞ்சு போகுது. இதாவது என் பிள்ளைக்கு நல்லபடியா நடக்கணும்பா.
அப்பனே ஆண்டவா, எங்கள் புள்ள வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், எந்த குறையும் வந்துடக்கூடாதுப்பா.
ஆளுக்கு முன்னாடி வந்தாச்சு போலயே.
ஆமா, பந்திக்கு முந்தனும் படைக்கு பிந்தணும்ல, அத்தான் முன்னையே வந்துட்டோம். நீங்க என்ன இவ்வளோ நேரம்?
என்னப்பா பண்றது, நம்ம வீட்டுல இருக்காளே, அவங்கள கிளப்பி கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இந்தா நம்ம மீனா மாதிரி இப்படி முடி இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்ல. காலையில குளிச்சோமா, எடுத்து சீவி கட்டினமா, அப்படியே வந்தமான்னு இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டுலதான் அறுபது அடி கூந்தல நீளத்துக்குள்ள இருக்குது. குளிச்சு அதுக்கு சாம்பிராணி போக போட்டு அதை வர்றதுக்குள்ள அம்மாடி அம்மா இந்த வாரேன் அந்த வாரேன்னு கிளம்பி வர்றதுக்கே மூணு மணி நேரம் ஆகி போச்சு. அவங்கள சீவி சிங்காச்சு கூட்டிட்டு வரதுக்குள்ள நமக்கு மணி ஆகி போச்சு. நமக்கு சாப்பாடு எதுவும் மிஞ்சுமா இல்ல அப்படியே எல்லாம் போயிடுமா, இருக்குதா என்ன?
அதெல்லாம் ஊர்பட்ட சாப்பாடு அங்கே ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வர வர அங்கே போய்கிட்டே இருக்கு.
பரவாயில்லையே, இப்பயோ ஆயிரம் பேர் பக்கம் இங்க உட்காந்து சாப்பிடுவாங்க போலயே.
இது அஞ்சாவது பந்தி.
இது அஞ்சாவது பந்தியா? அப்ப காலையில இருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களோ?
ஆமாப்பா, ஆறு மணில இருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்லையே, நல்லா சீரும் சிறப்பமா பண்ணுவாங்க போல இருக்கே.
இதுக்கு சாப்பாடு இருக்குது. எதுக்கும் ஆளுக்கு முன்னாடி நான் ஒரு போய் ஒரு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வந்துடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க கிடைக்காம இது போயிட போகுது.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா, ஆக்கிட்டே இருக்காங்க. போய் சாப்பிடுங்க, சாப்பாடு சூப்பரா இருக்குது.
ஓ சரி சரி.
சரி ஆறுமுகம், அங்கிட்ட இடம் காலியாக இருக்கு, போய் சாப்பிடு. நாங்கள் வா போய் அங்கே நிற்கிறோம்.
ஓ சரி சரி. அப்படியே போற வழியில என் பொண்டாட்டியும் என் பையன் கிட்ட எதுவும் இருந்தாங்கன்னா நான் இங்க இருக்கேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா கல்யாணம் முடியறதுக்குள்ள போய் உனக்கு சோறு கேக்குதான்னு சொல்லிட்டு சாப்பிட விடாம கிளி கிளின்னு கிளிப்பா.
சரியா சரியா.
எல்லாம் சிக்கன் மட்டன் தானே, சைவம் கீவம் இல்லையே?
ஏன்?
இங்க பாருப்பா, நம்மளால இந்த சைவம் கீவெல்லாம் சாப்பிட முடியாது. அதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? வீட்லயே தினமும் சாம்பார் சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. வந்த இடத்துல அதெல்லாம் சாப்பிட முடியாது. பெரிய வீட்டு கல்யாணம், சிக்கனும் மட்டனு அது இதுன்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் ஊறுறது தாவுறது அவிச்சது அவிக்காததுன்னு சொல்லி எல்லா வகையும் இருக்குது. போய் சாப்பிடியா போயா.
சிக்கன் குழம்பு இன்னைக்கு ஒரு புடி. எப்படியோ இன்னும் கல்யாணம் தாலி கட்டு ஆகல போல இருக்கு. நான் கூட நினைச்சேன் தாலி இது கட்டிடுவாங்களோ என்னவோன்னு. அங்கேயே அவ்வளோ நேரம் ஆகி போச்சு.
பா, நம்ம ஊர்க்காரவங்களே இங்கதான்ப்பா இருக்காங்க. அங்க பாருங்க எல்லாம்.
ஆமாப்பா, செம்மையா பண்றாங்க போல இருக்கே. இதுக்கெல்லாம் ஊருப்பட்ட செலவாயிருக்கும்.
ம், என் வீட்டுக்கு வர வேண்டிய மருமவ என் வீட்டு சொத்து போகுது பாரு எப்படின்னு. ஐயோ வயிறு வாயெல்லாம் எரியுதே பார்க்க பார்க்க.
கடவுளே, நல்லபடியா இந்த பொண்ணோட வாழ்க்கை இதாவது நல்லபடியா அமையணும். நீதான்பா அந்த பிள்ளைக்கு உறுதுணையா இருக்கணும். வாங்க, இங்கே பாரு ராணி, அங்க பாரு, அவங்க வந்திருக்காங்க. போய் ஒரு எட்டு கூட்டிட்டு வரியா?
யாருங்க, யார் வந்திருக்கா?
அதான் அந்த தங்கம் வந்திருக்கா. நான் போனேன்னா எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும், கோவத்துல ஏதாவது பேசி போடுவேன். அதான் நீ போயிட்டு வா போ.
சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
சீக்கிரம் போயிட்டு வா, பெத்தவங்க எங்கன்னு கேட்பாங்க.
ஆ சீக்கிரம் வரேன். வாங்க வாங்க வாங்க. நம்ம வீட்டு விசேஷம் அப்படின்னு சொன்னேன், இதுதான் வர நேரமா? முன்னாடி வந்து நீங்கள் தானே எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணணும் வைக்கணும்.
இல்லைங்க, தோட்டத்துல கொஞ்சம் வேலை, அதான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம்னா அப்புறம் நம்ம பாட்டுக்கு இருந்து பொழுதனைக்கு இருந்துட்டு பொறுமையா போகலாம். இல்லைன்னா அறக்க பறக்க வந்தோடனே ஓடுறதா இருக்கும். அதை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்.
சரி சரி, நேத்தே வருவீங்கன்னு பார்த்தேன் ரிசப்ஷனுக்கு. ம் என்ன பாரு என் நகையை பாருன்னு அள்ளி போட்டுக்கிட்டு வந்துட்டா. இதில் வேற என் மூஞ்சில கா கறியை பூசணுன்றதுக்கோசரம் நான் பாரு என் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறேன் ஊரை மெச்சேன்னு அதை பெருமைக்கு பேசிக்கிட்டு வாரா. நாலு செவத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணாலும் நான் நல்லா தானே வச்சுக்கிட்டேன் இவன் பிள்ளைய.
பரவாயில்லைங்களே, எல்லாத்துக்கும் சொல்லி நல்லா பெருசா பண்றீங்க போல.
ஆமாங்க, சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா உறவுகளும் வந்து நின்று எல்லாரோட ஆசீர்வாதத்துலையும் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும். ஏற்கனவே ஏதேதோ தப்பான முடிவெடுத்து நாலு செவத்துக்குள்ளே பண்ணுறேன்னு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. இதுனா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாரும் ஓடி வருவாங்க. அதுவே நாலு செவத்துக்குள்ளே பண்ணினோம்னா யாருக்கும் என்னதான் நடக்கும். அதான் சரின்னு பெருசாகவே பண்ணுறதுக்குன்னு பண்ணியாச்சு.
எல்லாம் ஊருப்பட்ட செலவா இருக்கும் போலங்களே.
எல்லாம் சம்மந்தி தான். ரெண்டு பசங்களுக்கும் அவ்வளோ சேர்த்து சொத்து சேர்த்து வச்சுருக்கோம். கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பெருசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ம் நம்மளை குத்தி காட்டுறா, உன் பையனுக்கு என்ன தலை கிழிச்சேன்னு.
சரிங்க சரிங்க, எப்படியோ புள்ள சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். நீங்க சொன்னோன்னே எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கல்யாணத்துக்கெல்லாம் எங்களை கூப்பிடுவீங்கன்னு கூட நினைச்சு பார்க்கல. ஆனா எல்லாத்தையும் மறந்து நீங்க எங்களை கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமா.
இதில் என்னங்க இருக்கு? வாங்க, எனக்கு மேடையில் வேலை இருக்கு, வாங்க.
ஆ, நீங்க போங்க வரேன். பாத்தியா, மேன்மக்கள் மேன்மக்கள் தான். எவ்வளோ தப்பு நம்ம பண்ணினாலும் பார், நம்மள அன்பா கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. இது குடும்பமா இல்ல நீ குடும்பமா?
இப்போ எதுக்கு சும்மா அதை தான் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா கம்முன்னு கடங்க. சா கம்முன்னு இருக்க முடியலையோ? இதுக்கு தான் நான் சொன்னேன் நான் வரல வரலன்னு. வா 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 வான்னு வம்படியாக கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணி வாயை கிண்டிக்கிட்டு இருக்கீங்களா?
இது இப்ப தப்பா என்னடி சொன்னேன்? எதுக்கு இப்படி கொந்தளிச்சுக்கிட்டு வர? எப்படி நம்மள அன்பா கூப்பிடுறாங்க, கொஞ்சம் சிரிச்சு பேச வேண்டியதானே. உம்முன்னு என்னமோ மலை குரங்கு கணக்கா மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க.
எப்பா வந்த இடத்துல ரெண்டு பேரும் சத்தம் போடாதீங்க, கம்முனு இருங்க.
ஏடா நான் மட்டும் தானே செவனேன்னு கிடக்கிறேன், என்ன எதுக்கு உங்க அப்பா நோண்டிக்கிட்டு இருக்காரு? சும்மா கிடந்த சங்க ஊதி கிடந்த ஆண்டின்ற கதையை வேணும்னே என் வாயை புடுங்கணும்னு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரோ? இதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னேன். இது இந்த ஆளோட எங்கிட்டு வந்தாலும் விளங்காது.
பாத்தியா, அங்க பாரு, எல்லா சொந்தம் வந்து இருக்கு. எதுக்கு இப்ப தொண்டையை போட்டுக்கிட்டு இருக்க நீ?
நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்னா நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஓ அப்பா, இவங்க கூட எங்கிட்டு வரக்கூடாது சாமி. பா கம்முன்னு இருங்கப்பா, அவங்க தான் வாய் பேசுறாங்கன்னு நீங்களும் ஏன்பா பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாருப்பா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவங்க கூப்பிடுறாங்க, சிரிச்சு பேசுன்னு தானே சொன்னேன். மழை கண மலை குரங்கு கணக்கா இவ மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் பேசாம என்ன பண்ணுவேன்?
பாருங்க, சும்மா மலை குரங்கு மலை குரங்குன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், மரியாதையில பாத்துக்கோங்க.
ஐயோ அங்க எல்லாரும் பாக்குறாங்க நம்மளையே, வாங்க கம்முன்னு. இப்ப நீங்க வரீங்களா இல்ல நான் போவா?
இவ கூட எல்லாம் வந்ததுக்கு மனுஷன் போய் செத்து தொலைஞ்சிடலாம். சீ. என்ன கூப்பிட்டியா?
ஆ ஆ கூப்பிட்டேங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் பேசினாங்க.
சரி சரி.
ஆனால் தங்கத்துக்கு மூஞ்சே இல்லை. எவ்வளோ பெருசாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லி மூஞ்ச உருன்னு தான் வச்சுக்கிட்டு இருந்தா.
அவ ஏதோ கன்றாவிய வச்சுட்டு போட்டோம், நமக்கு தேவையில்லை. நமக்கு புள்ள கல்யாணம் அதுதான் பெருசு, அதை மட்டும் பாரு.
ஏய் பொறுக்கீங்களா, வெளியே வாங்கடா. ரெண்டு பேரும் அப்படியே நல்லவனுங்க மாதிரி அப்படியே சொகுசா இருக்கீங்களோ? வெளியே வரீங்களா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கவா? ஐயோ ஏற்கனவே வீட்டில் இருந்து காசை வேற களவாண்டுட்டு வந்துட்டு இப்போ நான் வெளியே போனேன் அவ்வளோதான், எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஐயோ கடவுளே. ஏய் பாம்புக்காரா வாடா. உங்களுக்கு என்ன வெத்தலை பக்கம் வச்சு அழைக்கணுமா இல்ல ஆரத்தி கச்சை எடுத்துட்டு வந்து உங்களை அப்படியே முறைப்படி அழைச்சு கூட்டிட்டு போவா உள்ள?
சார் வேணாம் சார், உள்ள போனா இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச எல்லா ஒரு ஊரே இருக்கு சார். அடிச்சு கும்மி எங்களை போட்டு தள்ளிரும் சார்.
ஏண்டா அடுத்தவனை போட்டு தள்ளும் போது அந்த வலி வேதனை என்னன்னு தெரியல, உங்களை நாலு பேர் போட்டுருவாங்கன்னே வலியா இருக்குதோ? வாங்கடா. வேணாம் சார், பயமா இருக்கு சார். இனி அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார். நான் அப்புறம் ஆயிரம் சார். சார் சார் ஜெயிலுக்கே கூட்டிட்டு போயிருங்க சார், இங்க வேண்டாம் சார். யாரு என்னை கோவப்படுத்தி இங்க இருந்து ரெண்டு பேத்தையும் அடிச்சு அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு போக வச்சிடாதீங்க சொல்லிட்டேன். வாங்கடா முதல்ல.
டேய் இறங்கி தொலைடா.
உன்னால தானே என்ன திட்டுறாரு?
ஏன் நானா உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன், நீ அங்கதானே உட்காந்துருக்க, அப்படியே வா.
எப்போடா?
இவனுக்கு ரெண்டு பேத்தையும் இருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் வெளியே வராதீங்க, இப்ப நான் உள்ள வரேன். வெத்தலை பக்கு வச்சு இவங்க ரெண்டு பேத்தையும் அழைக்கணும். வாங்கடா.
சார் உள்ள போறோன்னு ஆகி போச்சு, கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் போகலாம் சார்.
ஏன் கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் எங்க போற?
இல்லை சார், மொத்த கூட்டமும் இருக்கு சார், அதுவும் வேற கல்யாணம் வேற நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாங்கள் எதுக்கு சார் கருப்பு புள்ளி மாதிரி?
ச்சே, இவ்வளோ நல்லவனாடா நீ. உன் நிலைமைய நினைச்சு எனக்கு அப்படியே திகச்சு போயிட்டேன்டா.
ஆமா சார், நான் ரொம்ப நல்லவன் சார், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் சார் நினைப்பேன்.
அடடாடடாடடாடா. ம், இவன் தப்பிச்சிருவானோ, நம்மளும் நாலு பிட்ட போடுவோம். ஆமா சார், ஒரு பொண்ணோட வாழ்க்கையில கல்யாணம்ன்றது ரொம்ப முக்கியம் சார். நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கோம் சார், எங்களால கல்யாணம் நிக்க வேணாம் சார். அடடாடடாடா, இவன் அவனை விட மேல ரொம்ப நல்லவனா இருப்பான் போலயே. ஆ ஆமா சார். யாரு உங்க ரெண்டு பேர் வண்டவாளமும் ஏற்கனவே தண்டவாளத்துல ஏறியாச்சு, மறுபடியும் எனக்கு சாம்பிராணி போடாதீங்க. வாங்கடா பொறுக்கி பயலுகளா. ஐயோ, என்ன பண்ணாலும் விட மாட்டான் போல இருக்குது சாரு.
ஐயோ, இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காங்களோ. இந்த ஆள் இருக்க கோவத்தை பார்த்தாலும் இந்த மண்டபத்துல இருக்க ஆளை பார்த்தாலும் எனக்கு புரிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஆட்டமெல்லாம் அடிச்சு வெளுத்து வாங்க போகுது.